தன்னோட Original பேரை தான் நடிக்கிற படத்துல தன்னோட கேரக்டருக்கும் வச்சு நடிச்ச ஒரு மூணு முன்னணி நடிகர்கள் யார் யாருன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல மூணாவதா வெற்றிமாறன் டைரக்ஷன்ல dhanush நடிச்சிருந்த பொல்லாதவன் படத்துல dhanush வந்து பிரபு அப்படிங்கிற நேம்ல நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலா இவரோட உண்மையான பேரு வெங்கடேஷ் பிரபு.
டேய் ரவி போடுறா. டேய் தப்பு உந்து போ போ.
ரெண்டாவதா டைரக்டர் சங்கர் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் நடிச்ச சிவாஜி படத்துல Rajinikanth வந்து சிவாஜி அப்படிங்கிற பேர்ல நடிச்சிருப்பாரு. இவரோட Original பேரு சிவாஜி ராவ்.
சக்தி ஹீரோடா. சிவாஜி பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க ஆக்டர் யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதுல இருந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிட்டு யூடியூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இது ஒரு யூடியூப் மென்டார்ஷிப் பேஸ்ட் கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டில இருந்து இது வரைக்கும் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சேனலை மானிட்டைஸ் பண்ணி ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சோ உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி மணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபைனலா ஃபர்ஸ்டா பார்க்க போறது அட்லி டைரக்ஷன்ல விஜய் நடிச்ச theri படத்துல விஜய் வந்து ஜோசப் குருவில்லா அப்படிங்கிற பேர்ல நடிச்சிருப்பாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் தளபதியோட Original name Joseph Vijay.
അല്ല, നിങ്ങളുടെ പേരാ ചോദിച്ചത്.
Joseph Kuruvilla.